தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அடித்த பலமான அடி, மருத்துவமனைக்கு பெரியார் பெயர். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியதால் திராவிட கட்சியான திமுக பெரியாரை காப்பாற்ற பல முயற்சியில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பா சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் 210 கோடியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவமனைக்கு பெரியார் பெயரை சூட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காருங்க. முக்கியமா மருத்துவமனைக்கு பெரியார் பெயர் சூட்டியதற்கு சமூக வலைதளத்தில் பலரும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அதுல தமிழ் ராஜா என்ற சகோதரர் வந்து, தமிழர்கள் வரிப்பணத்தில் தமிழ்நாட்டில் கட்டும் அரசு கட்டிடங்களுக்கு திராவிடர்களின் பெயர் எப்படி தொடர்ச்சியாக சூட்டுகிறார்கள்? திராவிட ஆட்சியை ஒழித்து தமிழர் ஆட்சி அமைந்தால் இதற்கு முடிவுரை எழுதலாம் என தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதே போல விக்கி என்ற சகோதரர் வந்து, பாரதியார், காமராஜர், முத்துராமலிங்க தேவர், வஉசி சிதம்பரம் பிள்ளை, திருப்பூர் குமரன், தீரன் சின்னமலை, அப்துல் கலாம் இவர்களெல்லாம் தமிழ்நாடு இல்லை, ஈவேரா ராமசாமி நாயக்கர் மட்டும்தான் தமிழன் என்று தனது வருத்தத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அரசு மருத்துவமனைக்கு பெரியார் பெயரை சூட்டியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.